அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் வாழுகிற இந்த பூமியில் எல்லா மனிதர்களும் தன்னுடைய வாழ்வியலில் கண்ணியமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள் அல்லது விரும்புகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது. ஒரு மனிதன் கண்ணியமாக வாழ்வதும் ஒரு மனிதனுக்கு கண்ணியம் கிடைப்பதும் என்பதும் எதன் வழியில் என்பதை புரிந்து கொள்வதிலும் அதை செயல்படுத்துவதிலும் தான் மனித வாழ்க்கையில் ஒரு பிற்போக்குத்தனமான செயல்கள் அமைந்திருக்கிற காட்சிகளை பார்க்கிறோம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு கண்ணியம் என்பது அவன் சம்பாதிக்கிற செல்வங்களிலோ அல்லது அவன் நடந்து கொள்ளுகிற நடத்தையிலோ கிடைப்பது கிடையாது. ஒரு மனிதனை பற்றிய அந்தரங்கமான விஷயங்கள் வெளியில் தெரியாத வரைக்கும் ஒரு மனிதன் கண்ணியமாகவே இந்த உலகத்தில் கருதப்படுவான். எவ்வளவு பெரிய நல்ல மனிதராக இருந்தாலும், எத்தனை பெரிய செல்வந்தராக இருந்தாலும், உயர் குலத்தை சார்ந்தவராக இருந்தாலும், மனிதன் என்று சொன்னால் மனிதன்ட்ட ஒரு குறை இருக்க தான் செய்யும். குறையில்லாத மனிதர்கள் உலகத்தில் யாருமே கிடையாது. எல்லா மனுஷன்ட்டையும் ஒரு குறை இருக்கும். அது வெளியில் தெரியாமல் இருக்கும். வெளியில் தெரியக்கூடாது என்று தான் ஒவ்வொரு மனிதர்களும் என்ன செய்வாங்க, விரும்புவாங்க. வெளியில் இருக்கும் பொழுது பொது வெளியில் வாழ்க்கையில் கண்ணியமான முறையில் இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புகிறவங்க தன்னுடைய வாழ்க்கையில் ரகசியமாக இருக்கிற சில குறைகளை வெளியில் தெரியாமல் தான் வச்சுக்கிடுவாங்க. வெளியே தெரிகிறதுக்கு விரும்பவும் மாட்டாங்க. ஒவ்வொரு மனிதனுமே விரும்ப மாட்டாங்க என்கிற பொழுது, ஆனால் மனிதனிடத்தில் இருக்கிற ஒரு பழக்கம் என்னன்னு கேட்டால், பிறர் குறைகளை அம்பலப்படுத்துவது, பிறர் குறைகளை பறைசாட்டுவது, அதன் மூலம் அவர்களின் கண்ணியத்தை குறைக்க நினைப்பது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல பழக்கம் இல்லை. எப்போ ஒரு மனிதனுக்கு கண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், எந்த மனிதனுடைய குறைகள் மறைக்கப்படுகிறதோ அது வரைக்கும் தான் ஒரு மனிதனுக்கு கண்ணியம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் கணவன் மனைவி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கணவனிடத்தில் இருக்கிற குறை மனைவிக்கு தெரியாமல் இருக்குமா? மனைவி இடத்துல இருக்கிற குறை கணவனுக்கு தெரியாமல் இருக்குமா? இந்த ரெண்டு பேரும் தங்களின் குறைகளை வெளியே சொல்லும் பொழுது தான் ஒரு குடும்பம் வந்து என்ன செஞ்சிருது, நடுத்தெருவுக்கு வந்துடுது.
ரெண்டு பேரும் தங்களுடைய குறைகளை மறைக்கும் போது தான் அந்த குடும்பம் கண்ணியமான முறையில் வாழுகிற காட்சிகளை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள மறுக்கிற காரணத்தினால தான் சமுதாயத்தில் நிறைய பேருடைய கண்ணியம் கெட்டு போயிருக்கிற காட்சியை பார்க்குறோம். அதற்கு காரணம் என்னென்னா, ஒருத்தர் குறையை இன்னொருவர் வெளியில் சொல்லுவது, அதை பரப்புரை செய்வது. அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக நமக்கு ஒரு உபதேசம் பண்ணாங்க. உன் சகோதரின் குறையை நீ மறைத்தால் அல்லாஹ் உன் குறையை மறைப்பான் அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்ணியமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் பிறர் குறைகளை நான் அம்பலப்படுத்தாதவனாக இருக்கணும். பிறர் குறைகளை துருவி துருவி ஆராய்வு ஆராய்ந்து பார்க்காதவனாக இருக்கணும். அப்போ தான் நான் கண்ணியமாக இருக்க முடியும். பிறர் குறையை நான் ஆராயும் போது அவர்கள் என் குறையை ஆராய்வார்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு சமூக மாற்றம், ஒரு சமுதாய ஒற்றுமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப எளிமையாக ஒரு வார்த்தையில் சொன்னாங்க. உன் குறை, அடுத்தவருடைய குறையை மறைத்தால் உன் குறையை அல்லாஹ் மறைக்கிறான் அப்படின்னா, அல்லாவே என் குறையை மறைக்கிறான்னு சொல்லும் பொழுது பிறர் குறையை நான் எதற்கு ஆய்வு செய்யணும்? அப்படி ஆய்வு செய்வதால் ஏற்படுகிற விபரீதங்கள் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய கண்ணியமும் அவனுடைய மரியாதையும் இழுக்குக்கு உள்ளாகிறது என்பதை புரிந்து கொண்டோமேயானால் நம்மிடத்திலும் ஒரு குறை இருக்கும். நமது குறையை ஒருத்தர் ஆய்வு செய்து அதை அம்பலப்படுத்த நினைத்தால் நமது கண்ணியம் நமது மரியாதை குறையும் என்கிற அந்த ஒவ்வொரு மனிதனுடைய அந்த சுயமான செயல்களை பாதுகாக்கிற ஒரு விதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்போ இதன் மூலம் தான் ஒரு மனிதனுக்கு உலகத்தில் கண்ணியம் இருக்குது. செல்வத்தினாலெல்லாம் கண்ணியம் கிடையாது. காசு பணம் யார்கிட்ட இருக்குது? நேர்வழி நடக்காத மனுஷன்ட்டையும் காசு பணம் இருக்குது. அம்பானிட்ட இல்லாத காசா, இல்லை பிரதமர்கிட்ட இல்லாத காசா, பில்கேட்ஸ்கிட்ட இல்லாத காசா? உலகத்தில் எவன்கிட்ட காசு இல்லை? காசு எல்லாட்டையும் இருக்குது. காசுனால ஒருத்தனுக்கு உலகத்தில் கண்ணியம் கிடைக்குமா? கண்ணியம்லாம் கிடைக்காது. அல்லது ஒரு மனிதன் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் நல்லவராக இருக்கிறார் என்பதற்காக கண்ணியம் கிடைச்சிருமா? கிடைக்காது. ஒரு மனிதனுடைய குறைகள் மறைக்கப்படும் போது தான் அந்த மனிதன் சமுதாயத்தில் கண்ணியமானவனாக கருதப்படுகிறான். அப்போ நாம் கண்ணியமாக நடக்கணும்னா பிறரின் குறைகளை நம்ம என்ன செய்யக்கூடாது? ஆராயக்கூடாது. பிறரின் குறைகளை அம்பலப்படுத்தக்கூடாது. அது அம்பலப்படுத்துறது நம்ம வேலை இல்லைல்ல, அது ரப்பு பார்த்துக்குருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், ஒரு கடுகின் விதையளவு ஒரு பொருள் இருந்து அது வானத்திலோ கடலிலோ பூமியிலோ இருந்தாலும் அல்லாஹ் வெளிப்படுத்த நாடினால் அதை வெளிப்படுத்திடுவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். இப்போ இறைவன் எப்போ வெளிப்படுத்த நாடுகிறானோ அது வெளிப்படும். அதனால் அவர்கள் கண்ணியம் குறைவாக்கப்படுவார்கள், இழிவாக்கப்படுவார்கள், சங்கடத்துக்கு உள்ளாக்கப்படுவார்கள். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த வேலை கிடையாது. அல்லாஹ்வுடைய வேலையை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அவன் குறையை நான் வெளி சொல்கிறேன், இவன் குறையை நான் அம்பலப்படுத்துகிறேன் அப்படின்னா அது நமக்கு வேலை இல்லை. நம்ம வேலை நம்ம குறையை நாம் என்ன செய்யணும்? சரி செய்கிறதுக்கு தான் முயற்சி செய்யணுமே தவிர பிறரின் குறைகளை ஆராய்ந்து அதை பறைசாற்றுவது, பிரச்சாரம் பண்ணுவது, அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, அதன் மூலமாக அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் இழிவுக்கு உள்ளாக்குவது, இதெல்லாம் வந்து நல்ல செயல் இல்லை. இது மார்க்கம் நமக்கு என்ன செய்யலை, கற்றுத்தரலை. அல்லாஹ் செய்கிற வேலையை நம்ம செய்யக்கூடாது, அதை அல்லாஹ் பார்த்துக்குருவான். யாரை அம்பலப்படுத்தணும்னு இறைவன் நாடுகிறானோ அவர்களை அம்பலப்படுத்துவான். நம்மளை அம்பலப்படுத்திடக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தருக்கும் பயம் இருக்கணும். ஏன்னா நம்ம குறை இல்லாத மனிதன் கிடையாதுல்ல. வெளியில தான் மனிதன் உலகத்தில் வெள்ளையும் சொல்லையுமா அப்படியே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை நீட்டாக ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரியிறோம். எல்லாரும் வந்து நூறு சதவீதம் சரியானவர்கள்னு யாராவது சொல்ல முடியுமா உலகத்தில்? நூறு சதவீதம் யாரும் சரியானவர்கள்லாம் கிடையாது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ஒருத்தன் தான், நம்மெல்லாம் மனுஷன்தான். இப்போ மனுஷன்னு சொல்லிட்டா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவர்கிட்ட ஒரு குறை இருக்கும். நம்ம குறை வெளியே தெரிஞ்சால் தெரிகிறத நம்ம விரும்புவோமா? விரும்ப மாட்டோம்ல. அம்மாடி நம்ம குறை வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற நினைப்போம்ல. இப்படி நினைக்கிற பொழுது தான் நாம் கண்ணியப்படுத்தப்படுவோம். தெரியக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி அடுத்தவர் குறையும் வெளியே தெரியக்கூடாது. நமக்கு தெரிஞ்சாலும் அதை என்ன செய்யணும், அதை எதுக்கு நம்ம சொல்லணும், அதையே நம்ம போய் பரப்புரை செய்யணும்? அவசியமற்ற ஒன்று என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இங்குதான் ஒவ்வொரு மனிதனுடைய கண்ணியமும் உயர்வாக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கேட்டதன் அடிப்படையில் செயல்படுகிற நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.